இது வரைக்கும் Kat Kits சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் சிம்பிளையும் பிரஸ் பண்ணுங்க. எங்களுக்கான சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் பண்ணி.
ஹலோ வியூவர்ஸ், தமிழகத்தில் thala ajith அவர்களாக இருக்கட்டும், இளைய தளபதி விஜய் அவர்களாக இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா நிறையவே ரசிகர்கள் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க ரெண்டு பேருக்கும் அதிக போட்டி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இப்படி இருக்கும்போது தலையோட viswasam படம் வந்தாலும் சரி, தளபதியோட சர்க்கார் படம் வந்தாலும் சரி, ரெண்டு படத்தையுமே இருதரப்பு ரசிகர்களும் போய் பார்ப்பாங்க. அதாவது அஜித் படத்தை விஜய் அவர்கள் போய் பார்க்கறதும், விஜய் படத்தை அஜித் ரசிகர்கள் போய் பார்க்கறதும் இது போல வந்து நடந்துட்டு தான் இருக்கு. இப்படி இருக்கும்போது தான் பார்த்தீங்கன்னா பொங்கல் விருந்தாக viswasam படம் வெளியாக இருக்கு. viswasam படத்தை ஓட்டணும், கலாய்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே பார்த்தீங்கன்னா நிறைய விஜய் ரசிகர்கள் வந்து படத்தை போய் பார்த்துருப்பாங்க. இது எப்படி அப்படி சொல்றேன்னா, சமூக வலைத்தளங்களை பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க நிறைய பேர். குறிப்பாக ட்ரைலருக்கு கீழே கூட மொக்க சிவா அவர்கள் மொக்க பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய தவறான கருத்துக்கள்லாம் நிறையவே இருந்தது. இப்படி இருக்கும்போது நிறைய பேர் யோசிச்சுட்டு இருந்தாங்க, சரி எப்படி விஜய் ரசிகர்கள் பார்த்துட்டு என்ன சொல்ல போகிறாங்களோ தெரில அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிற டைமில் விஜய் ரசிகர்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா படத்தை பார்த்துட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, படம் வந்து நல்லா இருக்கு, ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல தான் கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி இருக்குது, மற்றபடி பார்த்தீங்கன்னா படம் செகண்ட் ஹாஃப்ல செம்ம சென்டிமெண்ட் சூப்பராக எடுத்திருக்காரு, செகண்ட் ஹாஃப் மாதிரியே ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயும் சிவா அவர்கள் எடுத்திருந்தாருன்னா சூப்பராக இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஜய் ரசிகர்கள் கண்ணீரோட தெரிவிச்சிருக்காங்க. இது வந்து நீங்கள் எந்த ஒரு இப்போ அஜித்தை பற்றி ஏதாவது நியூஸ், அதாவது viswasam படத்தை பற்றி ஏதாவது தவறான நியூஸ் வந்தால் கூட நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, தற்போது விஜய் ரசிகர்களே ஐஎம்ஏ விஜய் ஃபேன், viswasam படம் சூப்பராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து கமெண்ட்ஸும் சொல்லிட்டு இருக்காங்க. நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா தற்போது இந்த மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பப்ளிக் ஒப்பீனியனில் கூட நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து viswasam படம் சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது, ரொம்ப எமோஷனலாக டச் பண்ணியிருக்காரு சிவா அவர்கள், இந்த அளவுக்கு பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் எதிர்பார்க்கலாம், ஆனால் நல்லா பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொன்னாங்க. அப்படியே ஸ்ட்ரெயிட்டாகவே கூட சொல்லியிருக்காங்க, ஃபர்ஸ்ட் கொஞ்சம் மொக்கையாக இருக்குது, அதுக்கப்புறம் போக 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 இன்டர்வல் ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தீங்கன்னா படம் அற்புதமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் அவங்களோட கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. அப்பயும் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் குறை சொல்லிட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் விஜய் ரசிகர்களே வந்து பாராட்டி இருக்கிறது வந்து கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இது ஒரு பெருமையான தருணம் அப்படின்னே சொல்லலாம். நிறைய விஜய் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை பார்த்துட்டு அவங்களோட ஆதரவையும் கொடுத்துருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இதற்கு இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, பேட்ட படம் வெளியாகுது, ஸோ அந்த ஒரு காரணத்தினால அவங்கள விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இவங்களுக்கு ஆதரவு தராங்க அப்படிங்கிற மாதிரி கூட ஒரு சிலர் சொல்கிறாங்க. எது எப்படியோங்க, ஆனால் வந்து தளபதி ரசிகர்கள் வந்து தலைக்கு வந்து நிறையவே சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதுவும் இந்த படத்துக்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இதற்கு ஒரு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படம் முழுக்க முழுக்க ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு ஃபேமிலியில் வந்து முழுசாக போய் எந்த ஒரு பயமும் இல்லாமல், ஒரு கெட்ட வார்த்தை கிடையாது, ஒரு ஸ்மோக்கிங் கிடையாது, ஒரு ட்ரிங்கிங் கிடையாது, எந்த ஒரு தவறான விஷயமும் கிடையாது. ஒரு குடும்ப படம், அற்புதமாக நூறு பர்சன்ட் குடும்ப படம் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி வந்து படம் அமைஞ்சதுனால நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னே சொல்லலாம். அதுவும் செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக வந்து யார் வந்து நான் அழுகவே மாட்டேன் சூப்பராக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்களா கூட கண்டிப்பாக அழுகாதவங்க வந்து கொஞ்சம் எமோஷ்னலாகி வர மாதிரி தான் இந்த சீன்ஸ் எல்லாமே அமைஞ்சிருக்கு.
சிவா அவர்களுக்கு இவ்வளோ டேலண்டா அப்படிங்கிற அளவுக்கு கூட பார்த்தீங்கன்னா அந்த சீன்ஸ்லாம் ஒவ்வொன்றும் நமக்கு வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ எமோஷ்னலாக அட்டாச் பண்ணி வச்சிருக்காரு. நார்மலான ரசிகர்களாக இருந்து நீங்கள் போய் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். ஃபஸ்ட்டு அரை மணி நேரம் பார்க்கும்போதே என்னடா இது நார்மலான கமர்ஷியல் படமாக போகுது அப்படிங்கிற மாதிரி தான் யோசிச்சிருப்பீங்க. அப்போ கூட நிறைய பேர் அவ்வளோதான் முடிஞ்சுது, சிவா அவர்களுக்கு அவ்வளோதான் ஒர்த்து அப்படிங்கிற மாதிரி கூட பேசியிருப்பீங்க. ஆனால் அதுக்கப்புறம் பாருங்கள், அங்கே ஸ்டார்ட் ஆச்சு. ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் ஸ்டார்ட் ஆனது தான் படத்தோட கடைசி எண்டு வரையும் ஸ்க்ரீன் பிளேயில் ஸ்பீடு குறையல அப்படின்னே சொல்லலாம். கருத்து வந்து பெரிய லெவலில் சொல்லினாலும் அந்த அப்பாவுக்கும் மகளுக்கும் இருக்க பாசத்தை வந்து நம்ம கண்ணிலேருந்து தண்ணி வர அளவுக்கு சொல்லியிருக்கார் சிவா அவர்கள் அப்படின்னே சொல்லலாம். மேலும் இந்த படம் நீங்கள் பார்த்துட்டீங்களா? படம் எப்படி இருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா? ஃபைவ்க்கு இந்த படத்துக்கு எவ்வளோ ரேட்டிங் தருவீங்க, ஃபைவ்க்கு எத்தனை ஸ்டார் தருவீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே போல் பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.